திண்டுக்கல் மாவட்டம் பழனி புது தாராபுரம் ரோட்டில் அமைந்துள்ள பழமை மிக்க ரணகாளியம்மன் கோவிலில் சித்திரை திருவிழா நடைபெற்றது.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி புது தாராபுரம் ரோட்டில் பழமைமிக்க ரணகாளியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலின் சித்திரை திருவிழா 3 நாட்கள் நடைபெற்றது. முதல் நாள் இரவு அழகாய் ஊற்றில் இருந்து அம்மன் கரகம் அலங்கரித்து கரகாட்டம் வான வேடிக்கையுடன் மேலதாளம் முழங்க அம்மன் கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டது. இரண்டாவது நாளன்று காலை 4 மணிக்கு மாவிளக்கு, முளைப்பாரி, அக்னி சட்டி, பால்குடம் எடுத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பொங்கல் வைத்து கிடா வெட்டி பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். அலகு குத்தி காவடி எடுத்து தீச்சட்டி எடுத்தல் பக்தர்கள் ஊர்வலமாக வந்தனர். பின்னர் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. மூன்றாவது நாள் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. காலை 9 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை அன்னதானம் வழங்கப்பட்டது. பின்னர் மாலை 4 மணிக்கு மேலதாளம் முழங்க கரகாட்டம் ஆடி பெண்கள் முளைப்பாரி எடுத்தனர். இதனைத் தொடர்ந்து மஞ்சள் நீராடி வான வேடிக்கையுடன் புதிய தாராபுரம் ரோடு வழியாக கவுண்டன்குளம், இந்திரா நகர், ஓம் சண்முகா தியேட்டர், அண்ணா சாலை, குபேரப்பட்டினம் வழியாக வந்து அம்மன் வீதி உலா நடைபெற்றது. வழி நெடுகிலும் குடங்களில் தண்ணீர் ஊற்றி வாழைப்பழம், தேங்காய், கற்பூரம் ஏற்றி சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டனர். இரவு 7 மணிக்கு அம்மன் பூஞ்சோலை வந்தடைந்தது. இவ்விழாவில் காவல் அதிகாரிகள், சமூக ஆர்வலர்கள், அரசியல் பிரமுகர்கள் மற்றும் பழனியை சுற்றியுள்ள 5000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள், பொதுமக்கள் செய்திருந்தனர்.
உலக செவிலியர் தினத்தையொட்டி செவிலியர்களுக்கு வாழ்த்து தெரிவித்த திருக்கோவிலூர் ரோட்டரி சங்கத்தினர்.
உலக செவிலியர் தினம் நாடு முழுவதும் அனுசரிக்கப்பட்ட நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சி பகுதியில் அமைந்துள்ள மாவட்ட தலைமை மருத்துவமனையில் பணிபுரியும் செவிலியர்களுக்கு திருக்கோவிலூர் ரோட்டரி சங்கம் சார்பில் மரியாதை செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் திருக்கோவிலூர் ரோட்டரி சங்க தலைவர் செந்தில்குமார் தலைமையில் மருத்துவமனையில் பணிபுரியும் செவிலியர்கள் அனைவருக்கும் சால்வை அணிவித்து இனிப்புகள் வழங்கி அவர்களின் பணியை பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார். உடன் இந்த நிகழ்வில் திருக்கோவிலூர் அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் ராஜவிநாயகம், ரோட்டரி சங்க முன்னாள் தலைவர் வாசன், செயலாளர் கோத்தம்சன், முத்துக்குமாரசாமி, முன்னாள் ராணுவ வீரர் கல்யாண்குமார், கார்த்திக், காமராஜ், ராஜேஷ்குமார், RCC உறுப்பினர்கள் ஹரிகிருஷ்ணன், தேவி, பாலமுருகன், ரமேஷ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
ரெட்டனை கிராம ஸ்ரீ வெண்ணியம்மன் ஆலய 13ஆம் ஆண்டு பால்குட அபிஷேக திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டனை கிராமம் ஸ்ரீ வன்னியம்மன் ஆலய 13வது ஆண்டு 108 பால்குட அபிஷேக திருவிழாவை முன்னிட்டு காலை 9 மணி அளவில் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி உடனுரை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரர் ஆலயத்திலிருந்து 108 பெண்கள் கலந்து கொண்ட பால்குட ஊர்வலம் தொடங்கியது. தொடர்ந்து ரெட்டனை கிராம வீதி வழியாக 108 பெண்கள் பால்குடங்களை சுமந்து கொண்டு ஊர்வலமாக ஸ்ரீ வெண்ணியம்மன் ஆலயத்திற்கு வந்தடைந்தனர். தொடர்ந்து பெண்கள் கொண்டு வந்த பால்குடத்தினால் ஸ்ரீ வெண்ணியம்மனுக்கு பாலாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ரெட்டனை கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
திண்டிவனத்தில் திமுக ஆட்சியின் 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
விழுப்புரம் வடக்கு மாவட்டம் திண்டிவனம் நகர திமுக சார்பில் காந்தி சிலை அருகே திமுக ஆட்சியின் நாடு போற்றும் 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நகர செயலாளர் கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட பொருளாளர் ரமணன் அனைவரையும் வரவேற்றார். நகர அவைத்தலைவர் ரவிச்சந்திரன் துவக்க உரையாற்றினார். இதில் மாநில தீர்மான குழு உறுப்பினர் டாக்டர் மாசிலாமணி, மாவட்ட அவைத்தலைவர் டாக்டர் சேகர், மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார், ஒலக்கூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சொக்கலிங்கம், துணைத் தலைவர் ராஜாராம், மரக்காணம் ஒன்றிய கழக செயலாளர்கள் பழனி, ரவிச்சந்திரன், மயிலம் ஒன்றிய கழக செயலாளர் மணிமாறன், தலைமை செயற்குழு உறுப்பினர் சின்னசாமி, நகரமன்ற தலைவர் நிர்மலா ரவிச்சந்திரன், பொதுக்குழு உறுப்பினர் கதிரேசன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் பாபு, முன்னாள் நகர செயலாளர் கபிலன், முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் அசோகன், நகர துணை செயலாளர்கள் தாஜ்தீன், ரேணுகா, பொருளாளர் சின்னா ராஜேந்திரன், மாவட்ட பிரதிநிதிகள் ராஜசக்தி, முருகன், சின்னதுரை, மாவட்ட தொண்டரணி தலைவர் பிர்லா செல்வம், முன்னாள் நகர துணை செயலாளர் அசோகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான செஞ்சி மஸ்தான், தலைமை கழக பேச்சாளர் தாம்பரம் ஜின்னா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதில் நகர இளைஞரணி அமைப்பாளர் சதீஷ், வர்த்தகர் அணி துணைத் தலைவர் ஆடிட்டர் பிரகாஷ், நகரமன்ற உறுப்பினர் ஷபியுல்லா உள்ளிட்ட நகர நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். இறுதியாக நகர துணை செயலாளர் கௌதமன் நன்றி கூறினார்.
ஒரே ஒரு செய்தி சொல்றேன். இன்னுயிர் காக்கும் 48 இந்தியாவிற்கு எடுத்துக்காட்டாக நம்மளுடைய முதலமைச்சர் அறிவித்தார். அந்த திட்டம் எந்த அளவிற்கு செயல்பட்டது என்பதை உணர்ந்த காரணத்தினால் அந்த திட்டத்தை, ஸ்டாலின் திட்டத்தை நானும் செயல்படுத்துகிறேன்னு மோடி வந்துட்டார் இப்போ. ஆமா, இந்த பாத்தீங்கன்னா இந்த 6 மாசத்துல நம்ம முதலமைச்சர் என்னென்ன திட்டம் தீட்டி இருக்கிறாரோ அந்த வழிக்கு இப்போ மோடி வர்றாரா இல்லையான்னு பாருங்க நீங்க. காரணம், இது மக்களுக்காக நடைபெறுகின்ற ஆட்சி.
மக்களாட்சி. அண்ணா சொன்னார், ஏழை செயல்பட வேண்டும் என்று முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அந்த திட்டத்தை உருவாக்கினார். ஒரே ஒரு திட்டத்தை உதாரணம்.
பொள்ளாச்சி பாலியல் கூட்டு வன்கொடுமை சம்பவம், குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை பெற்றுத் தருவோம் என்று திமுகவின் தேர்தல் வாக்குறுதி அளித்து இருந்தோம். அதையும் இன்று நாம் நிறைவேற்றி உள்ளோம் என திமுக சாதனை விளக்க கூட்டத்தில் அமைச்சர் கீதா ஜீவன் பேச்சு.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் சட்டமன்ற தொகுதி எப்போது வென்றானில் ஒட்டப்பிடாரம் கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் திமுக அரசின் 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் காசி விஸ்வநாதன் தலைமையில் நடைபெற்ற சாதனை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் GV Markandeyan உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அமைச்சர் கீதா ஜீவன் பேசுகையில், முதல்வர் 4 ஆண்டுகளாக இடைவிடாமல் மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார். தேர்தலில் அளித்த வாக்குறுதிகள் 85% நிறைவேற்றப்பட்டுள்ளது. பொள்ளாச்சி கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவம் தொடர்பாக புகார் அளித்த போது கடந்த அதிமுக ஆட்சி வழக்கு பதிவு செய்யவில்லை. எதிர்க்கட்சி தலைவராக இருந்த நம் முதலமைச்சர் போராட்டம் நடத்தி வழக்கு பதிவு செய்ய வைத்தார். திமுக மகளிர் அணி சார்பில் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்பட்டது. அதற்கு பயனாகத்தான் இன்று ஒரு நல்ல தீர்ப்பு வந்துள்ளது. பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தையும் தேர்தல் வாக்குறுதியாக வைத்து அந்த வாக்குறுதியும் நம் முதல்வர் நிறைவேற்றியுள்ளார். ஆண்டிற்கு 12,000 கோடி ரூபாய் மகளிர் உரிமை தொகையாக மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. ஜூன் 4ஆம் தேதி விடுபட்ட மகளிருக்கும் அத்தொகை கிடைக்க பெறும் வகையில் விண்ணப்பத்திற்கான முகாம் நடைபெறவுள்ளது. முதியோர் உதவித்தொகை 1200 ரூபாயாகவும் மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை 1500 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட்டு வருகிறது. 6 லட்சம் பேருக்கு முதியோர் உதவித்தொகை, மாற்றுத்திறனாளி உதவித்தொகை, விதவை உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு சம்பவம் குறித்து தொலைக்காட்சியை பார்த்துதான் தெரிந்து கொண்டேன் என்று கூறிய முதலமைச்சர் தான் எடப்பாடி பழனிசாமி என்றும் அவர் குறிப்பிட்டார்.
உறுப்பினர் அவர்கள் கௌரவிப்பார்கள்.
அரசாங்கத்திற்கு, ஒன்றிய அரசாங்கத்திற்கும் இந்திய ராணுவத்திற்கும் நீங்கள் எடுக்கிற முடிவுகளுக்கு தமிழ்நாடு துணை நிற்கும் என்று முதன் முதலில்.
குறிப்பாக பெருந்திரளாக
விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதி ஓட்டப்பிடாரம் கிழக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாடு
பொதுக்கூட்டம் இந்த இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, எங்களை எல்லாம் இயக்கி கொண்டிருப்பவர் நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள். அவர் அல்லு பகலும் ஓய்வே எடுக்கிறது கிடையாது.
ஞாயிற்றுக்கிழமை.
மினி பேருந்து ஓட்டுநர்களுக்கும் ஆட்டோ சங்கத்தினருக்கும் இடையே பயணிகளை ஏற்றி இறக்குவதில் நிலவிய பிரச்சினை வட்டார போக்குவரத்து அலுவலர் தலைமையில் நடைபெற்ற சமாதான கூட்டத்தில் சுமூக தீர்வு எட்டப்பட்டது.
கோவில்பட்டி ரயில் நிலையத்தில் பயணிகளை ஏற்றி இறக்குவதில் மினி பேருந்து ரயில் நிலைய ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்தினருக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சினை தொடர்பாக கோவில்பட்டி வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் சமாதான பேச்சுவார்த்தை நடைபெற்றது. வட்டார போக்குவரத்து அலுவலர் கிரிஜா தலைமையில் சமாதான கூட்டத்தில் கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலைய உதவி ஆய்வாளர், மினி பேருந்து உரிமையாளர்கள், ரயில் நிலைய ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்தினர் உள்ளிட்டோர் சமாதான கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த சமாதான பேச்சுவார்த்தையில் மினி பேருந்துகள் தங்களுக்கு வழங்கப்பட்ட வழித்தடங்கள் மற்றும் நேரங்களில் வாகனங்களை இயக்க வேண்டும், மினி பேருந்து ஓட்டுநர்களும் ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுநரும் நேரடியாக ஏதும் பேசிக்கொள்ளக்கூடாது, புகார் ஏதும் இருப்பின் சம்பந்தப்பட்ட துறைக்கு புகார் தெரிவித்து தீர்வு காண வேண்டும், முறையான ஆவணங்கள் மற்றும் முறையான கட்டணம் வசூலித்து விதிமீறல் இல்லாமல் வாகனங்கள் இயக்க வேண்டும், மீறினால் போக்குவரத்து துறை மற்றும் காவல்துறையால் நடவடிக்கை எடுக்கப்படும் உள்ளிட்ட 6 முடிவுகள் எடுக்கப்பட்டன. இந்த நடவடிக்கைக்கு மினி பேருந்து உரிமையாளர்கள் மற்றும் ரயில் நிலைய ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்தினர் வரவேற்பு தெரிவித்தனர். இந்த சமாதான கூட்டத்தில் சுப்பிரமணியன் HMS உழைப்பாளர்கள் சங்க மாவட்ட தலைவர், ராஜலட்சுமி HMS மாவட்ட தலைவர் ராஜ்குமார் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
போக்குவரத்து துறை மற்றும் காவல்துறையால் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. மினி பேருந்து ஓட்டுநர்களும் ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுநர்களும் நேரடியாக ஏதும் பேசிக் கொள்ளக்கூடாது. புகார் ஏதும் இருப்பின் சம்பந்தப்பட்ட துறைக்கு புகார் தெரிவித்து தீர்வு காண வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. மினி பேருந்துகளில்.
ஒரு சண்டிங்க்கு 1000 ரூபா கிடைக்குன்னா 3 லிட்டர் டீசல் அடிச்சா நமக்கு 300 ரூவா போதுமா? டிரைவர்.
இது ஒரு சின்ன ஊர் மேடம். மேடம், மெட்ராஸ்ல சென்ட்ரல்ல பஸ் ஸ்டாண்ட்ல எத்தனை வே போட்டிருக்காங்க தெரியுங்களா? நாங்க பூத்தே வச்சிருக்கோம் மேடம். ஆட்டோக்கு ஆட்டோ டாக்ஸி பூத்து வச்சிருக்கோம். தாம்பரம், மெட்ராஸ் எல்லா இடமும் வச்சிருக்கிறோம். மதுரையில் நாங்க பாருங்க 200 பேர் இருக்கான் மதுரை ஆட்டோல. இது இவங்க புரிஞ்சிடாம இந்த மாதிரி சண்டை போடுறாங்க. நீங்க காசு பார்க்கணும், நீங்க நாலு காசு பார்க்கணும்.
ரைட்ஸ் இருந்தால் உள்ள இருந்தால் கொடுங்க. இல்லை ஓடுக்கு உங்களுக்கு
ஊருக்காரங்க சரியா இருந்தா அந்த பஸ் எல்லாம் கரெக்டா ஓடும்.
இல்லை மேடம் சொல்லிருக்கோம். அவங்க ரூட்டு இது கொடுக்கும்போது உள்ளே போயிட்டு வர்றேன்ட்டு வயா இருந்ததுன்னா போட்டு தாராளமாக போட்டு.
பாமக வன்னியர் சங்க மாநாடு முழு வெற்றிக்கு உழைத்த பொறுப்பாளர்களுக்கு விருந்தளித்து பாராட்டுகளை தெரிவித்த பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ்.
கடந்த 11ஆம் தேதி மாமல்லபுரத்தை அடுத்த திருவிடந்தையில் மிக பிரம்மாண்டமாக பாமக வன்னியர் சங்க சித்திரை முழுநிலவு மாநாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. 12 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற மாநாடு என்பதால் பெருமளவில் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர். இதற்காக சுமார் 100 ஏக்கர் பரப்பளவில் மாநாட்டு திடல் அமைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த மாநாட்டிற்கு மருத்துவர் ராமதாஸ் தலைமை தாங்கினார். 10.5% இடஒதுக்கீட்டை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட 14 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இம்மாநாடு சிறப்பாக நடைபெற உறுதுணையாக இருந்த மாநாடு வெற்றி பெற உழைத்த அனைத்து பொறுப்பாளர்களையும் அழைத்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் விருந்தளித்து பாராட்டு தெரிவித்தார்.
எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த எங்களுடைய திடமான காவலர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. அடுத்தது நன்றி சொல்லணும்னா எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆனா எங்க வீட்டம்மா சொன்னாங்க, ஏங்க ஏதாவது எவ்வளோ பேர் சொல்லுவீங்க, அதுல.